கந்தர் அலங்காரம். நம்முடைய வாழ்வின் இறுதி வழிக்கு எது துணையாக வரும் என அருணகிரியார் கூறுகிறார் தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். வையிற் கதிர்வடி வேலோனை வாழ்த்தி வறிஞர்க்கென்றும் நொய்யிற் பிளவளவேனும் பகிர்மின்கள் உங்கள் கிங்கண் வெயிற் ஒதுங்க உதவா உடம்பின் வெறுநிழல் போல் கையில் பொருளும் உதவாது காணும் கடைவழிக்கே. கூர்மையுடன் பிரகாசிக்கும் வேலையுடைய கந்தனை வணங்கி துதி செய்து ஏழைகளுக்கு நாம் உண்ணும் உணவில் நொய்யில் பாதி அளவையாவது வழங்கி பின் உண்ணுங்கள் என்கிறார் அருணகிரியார். நாம் உண்பதில் நொய்யில் பாதி அளவு, நொய் என்பது ஒரு அரிசியின் சிறிதளவு பகுதி, அதில் பாதி என்கிறார். உங்களால் முடிந்த சிறு அளவில் கூட நீங்கள் வறியவர்களுக்கு வழங்கி பின் உணவு உண்ணுங்கள் என்கிறார். இல்லையேல் வெயிலுக்கு ஒதுங்கி நிற்கக்கூட உதவாத இந்த உடம்பின் நிழலை போல், நம் உடம்பின் நிழல்தான் என்றாலும் அந்த நிழலில் நாம் இளைப்பாற முடியாது. அதுபோல்தான் நாம் சேர்த்து வைக்கக்கூடிய செல்வமும் எவ்வளவு சேர்த்தாலும் இறுதி வழிக்கு நம் கையில் இருக்கும் பொருள் கூட வராது. நாம் செய்த தர்மம் மட்டுமே நம்முடன் வரும். அதனால் முருகனை வணங்கி இயன்ற உதவிகளை ஏழைகளுக்கு செய்து நம்முடைய இறுதி வழிக்கு துணையாக தர்மத்தை கொண்டு சென்று நன்மை அடையுங்கள் என அருணகிரியார் நம் வாழ்க்கைக்கு எது நன்மை பயக்கும் என கூறுகிறார். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.